முன்னாடி உட்காந்துருங்க. Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Alwarpuram C K. Ramesh Servai சார்பாக
மதுரை முனிச்சாலை முத்துப்பாண்டி நினைவு குழு
நாட்டினம் பாதுகாப்பு அருணின் வல்லவன் கோட்டை காளியம்மன் கோவில் கொடூரம் காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரணி தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
58 நீர் உசிலம்பட்டி முத்தாலம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புது தாமரைப்பட்டியினுடைய முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சி.கே. ராஜபிரபு மற்றும் TSC Shyam brother சார்பாக 201.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
நல்லமணி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் நல்லமணி காந்தி அவர்கள் சார்பாக 501. தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் KC. Thirumaran C மற்றும் மாநில ஆன்மீக அணி தலைவர் டான்மணி சார்பாக 501.
உட்கார்ந்துருங்க.
நம்பர் அப்போ இந்த பிளாக் பேண்ட் இங்க வாங்க, இங்க வாங்க. தமிழ்நாடு காவல்துறை ஆலாத்தூர் ஆனந்த் அண்டமான்பட்டி ரேஷன் கடை கனகவேல் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 நண்பர்களா,
ஆற்றல் மிக்க சப்ஸ்டியூட் யார் ஆரம்பம் போடக்கூடாது. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசால் இடையப்பட்டி வெளிவிரட்டு நாயகன் முட்டுவால் நினைவாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுசுகி ஷோரூம் சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலை எந்திரிச்சுங்க. சுசுகி ஷோரூம் உரிமையாளர் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துணை சிறப்பு பரிசுகளை அப்ப சிவப்பு துண்டு இங்க வாங்க. அப்ப அந்த சிவப்பு துண்டு இங்க வர சொல்லுங்க. அப்ப இங்க வர சொல்லுங்க. சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ஆழ்வார்புரம் ரமேஷ் சேர்வை சார்பாக மதுரை மாவட்ட முனிச்சாலை முத்துப்பாண்டி நினைவு குழு நாட்டின பாதுகாப்பு அருண் அவரது வல்லவன் கோட்டை காளியம்மன் கோவில் கொடூரம் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட 58 நீர் உசிலம்பட்டி முத்தாலம்மன் குழு வீரர்கள் இந்த துட்டிப்பூடர் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப சவுத்து நீங்க ஆரஞ்சு துண்டு வாங்க. அப்ப ஆரஞ்சு துண்டு இங்க வாங்க.
உட்காந்துடுங்க, உட்காந்துடுங்க.
ஆரஞ்சு
ஆரஞ்சு கலர் துண்டு, காவி துண்டு, உட்காந்துடுங்க, உட்காந்துடுங்க. மத்தவங்களாம் வந்து விழா கமிட்டி வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காலையா. அப்ப ஆரஞ்சு
நீங்க வா தம்பி, நீங்க வா தம்பி, இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கோம்ல.
முன்னாடி கூட்டப்படாதீங்க, மாடு தெரியல போங்க. சிறப்பு பரிசு பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு
சப்ஜெக்ட்ல எத்தனை பேர் நீங்க எங்க வரீங்க? சப்ஜெக்ட் போய் உட்காருங்க, சப்ஜெக்ட் போய் உட்காருங்க.
சிறப்பு பரிசுகளை
விழா கமிட்டி சொல்ற கேட்கல அப்படின்னா விழா கமிட்டி ஒத்துழைப்பு போட்டு மாடு வெட்டி அறிவிச்சிருவேன். விழா கமிட்டி சொல்ற கேட்டு விளையாட வந்து வீரர்கள் வந்துருக்கீங்க. அண்ணா அதெல்லாம் முன்னாடியே கிளைம் பண்ண தான் இறங்கணும். 8 பேர் மட்டும் விளையாடுங்க, 8 பேர் விளையாடுங்க. ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. விழா கமிட்டி ஒத்துழைப்போடு மாடு வெட்டி அறிவிச்சிடும். 8 பேர் மட்டும் விளையாடுங்க.
அந்த முன்னாடி கூட்டப்படாதீங்க, நீங்க வந்து ஓரமான. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
அதே முன்னாடி நிக்கிறவோ ஓரமா வாங்க. விழா கமிட்டி நீங்க வெள்ள சட்டை
அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி போய் இல்லைங்க, எப்படி வேணாலும் இல்லைங்க. இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாட்டுக்குடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
அழைப்புகளை ஏற்று சிறப்பிற்காக வருகை
இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கக்கூடிய தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில செயலாளர் வாடிப்பட்டி சக்திவேல்ராஜ் அவர்களையும், மாநில மகளிர் அணி தலைவி திருமதி தெய்வசக்தி அவர்களையும் விழா குழுவின் சார்பாகவும் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆழ்வார்புரம் ராஜ சேர்வை சார்பாக மதுரை மாவட்ட முனிச்சாலை முத்துப்பாண்டி நினைவு குழு நாட்டின பாதுகாப்பு அருணின் வல்லவன் கோட்டை காளியம்மன் கோவில் கொடூரம் காளை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
இந்த மாநில சிறப்பு பரிசாக 58 நீர் உசிலம்பட்டி இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
சீக்கிரம் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்த மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. அண்ணே உள்ள துண்டு சுத்துறாரு. அண்ணே கருப்பு சட்டை வெளியே நிக்கிறவங்க இந்த சுத்து சுத்துறாங்க அண்ணே. வாங்க, ஊமச்சிகுளம் காவல் ஆய்வாளர் திருமதி சாந்தி அம்மா அவர்களது சார்பாக.
மதுரை மாவட்டம் மந்திக்குளம் பஞ்சாபி ராவா மகேஸ்வரன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் முடக்காத்தான் ரத்தின நினைவு கொடு. விரைந்து வாங்க போ. முடக்காத்தான் ரத்தின நினைவு கொடு. இந்த சுற்றுக்கான சிறப்பு பரிசு 2000.